ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத்தயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். கன்யர் சுவாதிபோம் வந்தே ஸ்ரீ பூதபுரிவாசினம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீமத் வரத சமட்சகம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீ பூதபுரிவாசினம் கிருபாமாத்திர பிரசன்னாரியம் வந்தே வரத தேசிகம். ராமானுஜருடைய நூற்றந்தாதியை அனுபவிக்க வந்திருக்கின்ற அனைத்து அடியார்களையும் அடியேன் வருக வருகவென்று இப்பதிவிலே வரவேற்கின்றேன். பாசுரம் இருபத்தி எட்டு. நெஞ்சில் கரை கொண்ட கஞ்சனை காய்ந்த நிமலன் நங்கள் பஞ்சித் திருவடி பின்னை தன் காதலன் பாதம் நன்னா வஞ்சற்கரிய ராமானுஜன் புகழன்றி என்பாய் கொஞ்சே பரவகில்லாது என்ன வாழ்வின்று கூடியதே. முதல் பாட்டுல இருபத்தி ஏழாம் பாட்டுல மனதினுடைய தன்மையை சொன்னார். இப்போ தம் வாக்கினுடைய தன்மையை சொல்றார். மிக மென்மையான பாதங்களை உடையவள் நப்பின்னை. அவனு அவளுடைய காதலன் நம்முடைய கிருஷ்ண பரமாத்மா கணவன். அந்த நப்பின்னையினுடைய காதலனாகிய கணவனாகிய அந்த கிருஷ்ண பரமாத்மாவை நினைக்காத, அவனை பற்றி இருக்காத கள்ளர்களுக்கு அரியவர், அரிதானவர். அவங்க பக்கமே அவர் போக மாட்டார். அப்படிப்பட்டவர் நம்முடைய எம்பெருமானார். அவருடைய கல்யாண குணங்களை தவிர நான் வேற எதையுமே போற்ற மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய வாக்கினுடைய தன்மையை சொல்றார். நெஞ்சில் கரை கொண்ட கஞ்சனை காய்ந்த நிமலன். நெஞ்சில கரை, கஞ்சன்னா கம்சன், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கிருஷ்ண பரமாத்மாவோட தாய் மாமன். அவனை கொல்லுவதற்கென்றே அலைஞ்சிட்டு இருக்கிறவன். அசுரர்களையோ யானைகளையோ வீரர்களையோ மல்யுத்த வீரர்களையும் எல்லா விதத்திலையும் பூதனையையும் எல்லா விதத்திலையும் அனுப்பி அவனை கொல்லணும். அவனால தனக்கு மரணம்னா அந்த மரண பயம் அவனுக்கு வந்துடுச்சு. இவன் எங்க நம்மளை கொன்னுருவானோன்னு. அவனுடைய நெஞ்சில கரை, கரைனா அது என்னாதான் தேய்ச்சாலும் போகாது, நீங்காத அழுக்குக்கு தான் கரைன்னு பேர். அழுக்குன்னா இந்த இடத்துல என்ன அவனுக்கு அழுக்கு? தீய எண்ணம், கெட்ட எண்ணம்.
குரூர புத்தி, அதுதான் இந்த இடத்துல அவர் கரைங்கிற வார்த்தையை அழகா போட்டிருக்காரு. அது எவ்வளோ செஞ்சாலும் அதை கரை போகவே போகாது. எத்தனை டிட்டர்ஜென்ட் போடுங்கோ, என்ன ப்ளீச்சிங் வாட்டர் போடுங்க, அந்த கரை போகவே போகாது. அப்படிப்பட்ட ஒரு கரை, அது நீங்காத அழுக்கு. அந்த தீய எண்ணம் அவனுடைய மனசுல இருக்கிறது, அந்த கம்சனுடைய மனசுல. அது தாமச குணத்தினுடைய விளைவு தான் அது. அவனை காய்ந்த நிமலன், காய்ந்தனா அவனை அழித்தன்னு அர்த்தம். நிமலன்னா குற்றமற்றவன். நம்முடைய கண்ண பரமாத்மா கம்சனை கொன்னு தன் பெற்றோர்களை சிறை மீட்டதுனால நிமலன். தந்தை காலில் விளங்கர வந்து தோன்றிய தோன்றல் திருமொழியில பார்த்தோம் இல்லை, பெரிய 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 திருமொழியில அந்த மாதிரி அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் அப்படின்னு சொல்றபடி அந்த எம்பெருமானார் திருவடியில் சேர்ப்பித்த வகையாலே அவன் நிமலன் என்று சொல்லப்பட்டான். குற்றமற்ற ஒரு பரமாத்மாவை அவருடைய திருவடிகளை என்றைக்கு நினைத்து கொண்டிருப்பார் நம் எம்பெருமானார். அந்த நிமலன் எப்படிப்பட்டவன்னா, அந்த கண்ண பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா நங்கள் பஞ்சி திருவடி பின்னை தன் காதலன், பஞ்சு போன்ற திருவடிகளை உடைய நப்பின்னை, பின்னைனா நப்பின்னையினுடைய கணவன், மலர் போன்ற மென்மையான பாதங்கள். அது பூமியில நடந்தா அந்த பாதம் வாடும். அதனால பஞ்சு மேல அடியிட்டு அவன் நடப்பாளாம். அப்படிப்பட்ட ஒரு அழகி நப்பின்னை. அதாவது என்னை போல்வார் எல்லோருடைய குற்றங்களையும் பொறுப்பித்து, நாம் எவ்வளோ குற்றங்கள் செய்கிறோம், அதையெல்லாம் பொறுப்பித்து கொள்கிறார். பொறுப்பித்து பொறுப்பித்தினா அதையெல்லாம் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று நம்ம எம்பெருமான் கிட்ட அவ சிபாரிசு பண்ணுவான். அவன் வந்து பல அவதாரங்கள் எடுத்திருக்கான், நமக்காகவே எடுத்திருக்கிறான். அதனால அந்த கிருஷ்ண பரமாத்மா கிட்ட அவன் நம்முடைய குற்றங்களை எல்லாம் பொறுப்பித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்பாரான். அப்போ யாருக்காக சிபாரிசு பண்ணி கேட்குறா? நமக்கு தானே அவ அங்கே சிபாரிசு பண்றா பெருமாள் கிட்ட. அதனால நங்கள் நப்பின்னை அப்படிங்கிற அந்த இடத்துல வருது. நங்கள் பஞ்சி திருவடி நப்பின்னை தன் காதலன், பின்னை தன் காதலனா நப்பின்னையினுடைய கணவன் அர்த்தம். அந்த நிமலனுடைய அந்த காதலனுடைய அந்த பரமாத்மாவினுடைய பாதம் நன்னா வஞ்சற்கரிய ராமானுஜன், அந்த திருவடிகளை நினைக்காத இருக்காங்களே, நினைக்காத பாபிஷ்டிகள் நாஸ்திகர்கள், அந்த எம்பெருமானுடைய திரு கமல பாதங்களை விரும்பாத இருக்கின்ற விரும்பாத மக்கள் இருக்கின்றார்களே, அந்த வஞ்சர்க்கு வஞ்சனை உடையவர்கள், அந்த வஞ்சனர்க்கு வஞ்சனை உடையவர்களுக்கு அரிய ராமானுஜன். அவர்களுக்கெல்லாம் ரொம்ப அரிதானவர் நம் ராமானுஜர். பக்கத்திலேயே போக முடியாது ராமானுஜர் பக்கத்துல, அவங்ககிட்ட எல்லாம் போக, அந்த தெரு பக்கமா அவங்க வர முடியாது. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அரிதாக இருப்பவர் நம் ராமானுஜன். அப்படிப்பட்டவருடைய புகழை தவிர, அவருடைய பெருமைகளை தவிர வேற எதையுமே என்னுடைய வாயானது கொஞ்சம் பரவகில்லாது. அந்த எம்பெருமானாருடைய புகழை தவிர வேறு எதையுமே என்னுடைய வாய் சொல்லாது. ஏன்னா என்னுடைய மனதில் அவர் புகுந்து கொண்டார், அவருடைய மேன்மையான குணங்களும் புகுந்து கொண்டன. இத்தனை நாள் எதிரம்பு கொத்தது என்னுடைய வாய். எதிரம்புனா அவர் சொல்றதுக்கெல்லாம் பதில். எப்போ திருவரங்கத்து அமுதனார் ஆவறதுக்கு முன்னாடி, இவரை இவரை பற்றாததற்கு முன்னாடி, கூரத்தாழ்வானுடைய சம்பந்தம் வர்றதுக்கு முன்னாடி, அப்போ இத்தனை நாள் எதிரம்பு கொத்த என்னுடைய வாக்கு கொஞ்சி பரவகில்லாது, வேறு எதனையும் இப்போ போ போற்றவே போற்றாது. கே கொஞ்சிட்டு வேற எதையாச்சும் பேசுமா? ம் பேசவே பேசாது. அப்படிப்பட்ட வாழ்க்கை என்ன வாழ்வு இன்று கூடியதே பா, என்ன மாதிரி ஒரு வாழ்க்கை இன்னைக்கு எனக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி வியந்து போற்றுறார். ஒரு காலத்துல எதிரம்பு கோத்துக்கிட்டே இருந்தேன், இப்போ அப்படிப்பட்ட எனக்கு இன்னைக்கு இந்த காலத்துல இவருடைய கல்யாண குணங்களை தவிர வேற எதையும் நான் பேச முடியல. ஏன் மனசுல வந்து இவர் பூந்துட்டாரு, அதனால இவருடைய பெருமைகளை தவிர வேற எதையும் நான் பேச மாட்டேன். இந்த என்ன ஒரு வாழ்க்கை எனக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றார். திருவரங்கத்து அமுதனார் அடியார் புகழே பேசுகின்ற என்ற இறுதி நிலை இதுல சொல்றார். அடியார்களுடைய புகழ், அடியார்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற புகழ் தான் என்னுடைய வாய் பேசிக்கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாரு இந்த பாசுரத்துல.
நெஞ்சில் கரை கொண்ட கஞ்சனை காய்ந்த நிமலன் நங்கள் பஞ்சு திருவடி பின்னை தன் காதலன் பாதம் நன்னா வஞ்சற்கரிய ராமானுஜன் புகழன்றி என்வாய் கொஞ்சி பரவகில்லாது என்ன வாழ்வின்று கூடியதே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வாராச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். நாளை மீண்டும் அடுத்த பாசுரத்திலே சந்திப்போம். அடியேன் சேலம் ஷியாமலா ராமானுஜதாசி.